கோவை அரசு கலைக்கல்லூரியில் ஏப்ரல் 15, 2025 அன்று பணியோய்வு பெறும் பேராசிரியர்களுக்கான பாராட்டு விழா மற்றும் கோவை கிளைக்கழக ஆண்டு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
கோவை அரசு கல்லூரி பணியாற்றி ஓய்வு பெறும் பேராசிரியர்களுக்கு சிறப்பு செய்வது வழக்கம். இந்த வருடம் அதேபோல் 12 பேராசிரியர்கள் ஓய்வு பெறுகின்றார்கள். அவர்களுக்கு மாநிலத்திலிருந்து சங்கத்தை சார்ந்த தலைவரும் பொதுச் செயலாளரும் வந்து சிறப்பித்துள்ளார்கள். மற்றும் யூகோ பேங்கை சேர்ந்தவர்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கு சிறப்பு செய்துள்ளார்கள். அதே போல இங்கு முன்னாள் மாணவர் சங்கம் என்று சிறப்பாக ஒன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல இந்த ஆண்டும் 12 பேராசிரியர்களுக்கு கோவை அரசு கல்லூரி சார்பாக பணிநிறைவு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. அவர்களுக்கு அரை பவுன் காயினும் சீல்டும் கொடுத்து பாராட்டுதல் செய்யப்பட்டுள்ளது. மிக்க நன்றி.
இனிய தருணத்தில் ஓய்வு பெறும் ஆசிரியர்களாகிய முனைவர் சு. கிரிஜா, இணை பேராசிரியர், ஆங்கில இயற்பியல் துறை, முனைவர் மை. முத்துசாமி, இணை பேராசிரியர், இயற்பியல் துறை, முனைவர் கு. வசந்தி, இணை பேராசிரியர், பொருளியல் துறை, இணை பேராசிரியர், ஆங்கிலத்துறை, முனைவர் டே. இளங்கோ, இணை பேராசிரியர், பொருளியல் துறை, முனைவர் விஜயலட்சுமி, இணை பேராசிரியர், பொருளியல் துறை, முனைவர் வி. சி. சரளா, ப. வசந்தாமணி, உதவி பேராசிரியர், புள்ளியியல் துறை, முனைவர் ஜா. அமைதி அரசு, உதவி. மகிழ்ச்சிகரமான காலமாக நல்ல உடல் ஆரோக்கியம் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.